நமஸ்காரம். இன்னியோட proverb, if you don't sacrifice for what you want, what you want becomes the sacrifice. Beautiful. நல்ல இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பாருங்க. சாக்ரிஃபைஸ் நம்ம என்ன சொல்கிறோம்? நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும் எல்லாருக்கும். உலகத்தில் பிறந்தவ அத்தனை பேருக்கும் சின்ன குறிக்கோளோ பெரிய குறிக்கோளோ இருக்கும். அப்போ அந்த குறிக்கோளை வந்து நம்ம அடையணுமானா பலவிதமான சாக்ரிஃபைஸ், அதாவது காம்ப்ரமைசேஷன், நம்ம வந்து ஏதாவது விட்டு கொடுக்கணும். விட்டுட்டே இருந்தால் தான் நமக்கு அந்த பாதையை கரெக்டாக போய் நம்ம அடைய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து உங்களுக்கு நடிக்கும் திறமை இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். கடவுள் உங்களுக்கு வந்து நடிக்கும் திறமையை கொடுத்துருக்கா அப்படின்னு வச்சுட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? நடிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம உடம்ப அழகாக பொலிவாக வச்சுக்கணும். அப்புறம் வந்து வேறு விதமான என்ன சொல்கிறது, கரெக்டாக அந்தந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு மாற்ற தெரியக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம நுணுக்கங்கள்லாம் நம்ம கற்றுக்கணும். அவள் நிறைய ப்ராக்டிஸ், ஒரு டைலாக் டக்குன்னு சொல்ல சொன்னான்னா அந்த டைலாகை டக்குன்னு புரிஞ்சுட்டு நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு நம்ம சொல்ல தெரியணும். சி இந்த மாதிரி பல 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 விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போது இந்த மாதிரி உடம்பு ஃபஸ்ட்டு உடம்பு நல்ல பொலிவாக வச்சுக்கணும் அப்படின்னா தின்பண்டங்களை நம்ம கம்மி பண்ணணும். நம்ம நல்ல ஒரு ஐஸ் என்ன நமக்கு ஒத்துக்காத சமாச்சாரங்கள்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. ரொம்ப ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் சாப்பிட்டுட்டு உடம்ப பெருசாக்கிண்டா நமக்கு நடிப்பு வராது. அந்த பொலிவு உடம்புல இருக்கக்கூடிய பொலிவு போயிடும். ஸோ இந்த மாதிரி பல பல சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து விட்டு கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி இப்போது பாட்டு பாடணும் அப்படின்னா குரல் நல்லா இருக்கணும். அப்போ குரல் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த சில் பண்டார்த்தங்களை நம்ம சாப்பிடக்கூடாது. அதாவது கோல்டு ஐட்டம்ஸ், ஐஸ்கிரீம், அப்புறம் ஜில்லுன்னு வெளியில் போயிட்டு வந்தோடனே ஜில்லுன்னு தண்ணிக்கு குடிக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நம்ம வந்து தொண்டையோட அதை வந்து நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம வந்து சொல்லுவா தெரியுமா, செஸ்ட் வாய்ஸு, ஹெட் வாய்ஸு, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவாள். அதில் நிறைய நுணுக்கங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா நல்ல உடம்பை வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுக்கணும். அப்போ தான் அந்த தொண்டையை நல்லா பாதுகாக்கணும். அந்த தொண்டையை நல்லா பாதுகாத்தாதான் நமக்கு என்ன மாதிரி பாட்டெல்லாம் பாடணுமோ எப்படிலாம் பாடணுமோ அதை அப்படி அதாவது அழகாக வழி வழி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி அப்போ நமக்கு நல்ல பாடகி பாடகன் அப்படிங்கிற பேர் வரலாம், நம்மளோட குறிக்கோளையும் நம்ம அடைஞ்சுடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ கோலம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோலம் போடுறத வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப கோலம் போடுறதுன்னா அவ்வளோ பிடிக்கும்பா. இப்படி கையை அப்படி கோலப்பொடியில் வச்சேன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும், போகிற டைமே தெரியாது அப்படிம்பா. அப்போது நம்ம என்ன பண்ணோம், காலங்காத்தால சீக்கிரமாக எழுந்து அதெல்லாம் நம்ம தூக்கத்தை கெடுத்துட்டு நம்ம அங்கே போய் எழுந்துட்டு இருட்டில் அழகாக போடணும். அந்த புள்ளி கோலமானாலும் சரி எதுவானாலும் நம்ம வந்து பொறுமையாக உடம்பை வளைச்சுண்டு அந்த மாதிரிலாம் நம்ம போடணும். சில நேரங்களில் எறும்பு கடிக்கும், அந்த மாதிரியெல்லாம் நம்ம பொருட்படுத்தக்கூடாது. ஐயோ எறும்பு கடிக்கிறது நான் போக மாட்டேன் அப்படின்னா கோலம் போட முடியாது.
ஸோ உங்களுக்கு அந்த கோலம் போடணும், அந்த இஷ்டமான வேலையை நம்ம செய்யணுமானா பல சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம விட்டு கொடுத்தே ஆகணும். அப்போ அதை விட்டு கொடுக்கும் அந்த அந்த இது கட்டுப்பாடு நமக்கு, ஆட்டிடியூட் நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். சின்ன விஷயமானாலும் இப்போ ஸ்கூலில் வந்து நம்ம வந்து ஸ்கூல் பீப்புள் லீடர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஸ்கூல் பீப்புள் லீடர் அப்படின்னா சில விஷயங்கள்லாம் அவள் வந்து கட்டுப்பாடாக தான் இருக்கணும். அதே அந்த அந்த கட்டுப்பாடு இருக்கணும் அப்படின்னா அப்போ தான் நீங்கள் ஸ்கூல் பீப்புள் லீடராக you can gain a good name. நிறைய விஷயங்கள் ஸ்போர்ட்ஸில் நீங்கள் எடுத்துட்டா கூட நான் வந்து கண்டிப்பாக இந்த அத்லெட்டில் வந்து நான் வந்து வின்னர் ஆகணும், கோல்டு மெடல் வாங்கணும் அப்படின்னா ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நம்ம சீக்கிரமாக எழுந்துக்கணும். பல உணவுகளில் வந்து நம்ம கட்டுப்பாடாக இருக்கணும். ஸோ இப்படிலாம் நம்ம ஒழுங்காக இருந்தோமானா தான் நம்ம அந்த கோல்டு மெடல் வாங்குறதுக்கு உண்டான வழி ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல பல விஷயங்கள் எனக்கு இது வேணும் அப்படின்னா சிலது விட்டு கொடுத்தாதான் உண்டு. அந்த விட்டு கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதுதான் இந்த ப்ராவர்போட சாராம்சு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.